ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் உன்னை தேடி தேடி வருகிறேன் என்று என் வாக்கை பிறகு கேட்டுக்கொள்ளலாம் என்று நீ அலட்சியத்தை காட்டாதே. தங்கமே, ஒரு வாக்கு உன் கண்களில் படுகிறது என்றால் அதை உடனடியாக கேட்டுவிடு. விபரீதம் தெரியாமல் அலட்சியத்தோடு வேலைகளை முடித்துவிட்டு பின்பு கேட்டுக்கொள்ளலாம் என்று தாண்டி போகாதே. அது என்னை அவமதிப்பதாக இருக்கிறது என் பிள்ளையே. நான் உன்னை தேடி ஓடோடி வருகிறேன். ஆனால் உன் அலட்சியத்தால் என்னை விலக்கி வைக்கும் போது நான் வேதனை அடைகிறேன். என் வேதனைக்கு நீ காரணமாக இருக்கக்கூடாது என்பதால் தான் இதை கூட உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையினிடத்தில் இருந்து எந்த தப்பும் தவறும் வந்துவிடக்கூடாது என்பதால் தான் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்கமே, காரண காரியங்கள் இல்லாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மீது எந்த பிழையும் இல்லாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மீது எந்த தவறும் இல்லாமல் பழிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதனையில் நிறைந்திருக்கிறாய். நாளுக்கு நாள் வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்துகிறது என்று தெரிந்துதான் படுத்துகிறார்கள் பிள்ளையே. ஒவ்வொரு அம்பும் குத்தி உன் மனம் ரணமாகி அதே இடத்தில் குத்திக் கொண்டேதான் இருக்கிறார்கள் அனுதினமும். உன்னை விட்டு அவர்களை விலக்கி வைக்கவும் உன்னால் முடியவில்லை. உன்னால் விலகி நிற்கவும் முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கும் சகல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கும் அவர்கள் தரித்திரத்தை உன் வீட்டில் நிரந்தரமாக விட வேண்டும் என்று முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை மானம் மரியாதையோடு யாரிடமும் கையேந்தும் பழக்கமில்லாமல் வாழ்வதுதான் உனக்கு பிடிக்கும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எது இருக்கிறதோ இருக்கிறதை வைத்து நிம்மதி அடைந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையை அனைவரிடத்திலும் கையேந்தி பிச்சை எடுக்கும் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, என்னென்னவோ செய்து பார்த்தார்கள். நீ தெருவில் இறங்கி விடுவாய் என்று வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று காத்திருந்தார்கள். ஆனால் அனைத்தையும் விலக்கி நீ இப்போது உன் வீட்டிற்குள் மானத்தையும் மரியாதையும் காப்பாற்றி வாழ்ந்து வருகிறாய். தீய பழக்கங்கள் ஆயிரம் இருந்தாலும் அந்த தீய பழக்கம் எனக்கு வேண்டாம் என்று அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தெய்வத்தை மனதார ஏற்றுக்கொண்டு என்றாவது ஒரு நாள் எனக்கு விடிவு காலத்தை தெய்வம் கொடுக்கும் என்று நல்வழியில் சென்று கொண்டிருக்கும் உன்னை கையேந்தி வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள் பிள்ளையே. நீ அடிக்கடி கேட்பாய், தெய்வமே, ஒருவரிடம் கையேந்தும் நிலைக்கு என்னை தள்ளிவிடாதே, அந்த வாழ்க்கை என்னால் வாழ முடியாது, இருப்பதை வைத்து மரியாதையோடு மானத்தை காத்து வாழ்வதைத்தான் நான் விரும்புகிறேன், எக்காரணத்தை கொண்டும் அதுபோல வேதனையை எனக்கு கொடுத்து விடாதே என்று தெய்வத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, அப்படியே ஏதாவது உனக்கு தேவைப்பட்டாலும் தெய்வமாக இருந்து ஒருவரை அனுப்பி உனக்கு உதவிகளை செய்ய வைத்து அதன் மூலம் நீ அந்த உதவியை பெற்றும் அந்த உதவியை நன்றி மறவாமல் திருப்பி கொடுக்கும் பழக்கமும் கொண்ட என் பிள்ளையே, உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து தரித்திரத்திற்கு சொந்தக்காரனாக ஆக்க வேண்டும் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. முழுவதையும் துடைத்து எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். உன்னிடத்தில் இருக்கும் ஐஸ்வர்யத்தை அத்தனையும் விழுங்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. விட்டுவிடாதே தங்கமே, விட்டுவிடாதே பிள்ளையே, ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. நடுத்தெருவில் தள்ளி விடுவார்கள். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்திலும் உன் பிள்ளைகளுமாக அனைவருமே நடுத்தெருவில் நிற்கும் நிலைக்கு தள்ளி விடுவார்கள். அலட்சியம் காட்டினால் தேவையில்லாத வேதனைகள் உனக்கு சொந்தமாகிவிடும். அதனால் தான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன் உன்னை தேடி. தங்கமே, உன் வீட்டிற்குள் அடிக்கடி கோமியத்தை வாங்கி எல்லா மூலைகளிலும் தெளித்து விடு தங்கமே. நான் சொல்வதை கேள் பிள்ளையே. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அழிய வேண்டும். அதன் மூலமாகத்தான் உனக்கு இந்த கொடூரமான தரித்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். அவர்களின் எண்ணத்தை அழிக்க வேண்டும் என்றால் நீ முயற்சித்து அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும். நல்ல செய்தியை கேள், நல்லதை பேசு, நல்லதை பார். தெய்வத்தை அருகில் வைத்துக்கொள். தெய்வத்தின் மூலம் நல்லதை கற்றுக்கொள். தெய்வத்தின் மூலம் நல்லதை செய்ய கற்றுக்கொள். தங்கமே, உனக்கு நான் இருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை காப்பாற்றுவேன். உன் தரித்திரத்தை போக்குவேன். உன்னுடைய இயலாமையை போக்குவேன். உன்னுடைய வறுமையை போக்குவேன். உன் தரித்திரத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். இந்த அன்னை விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு. நீ அனுப்பும் காணிக்கையின் மூலம் சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெறுவாய். இது சத்தியம் பிள்ளையே. ஓம் சக்தி. தங்கமே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.